Hi guys, நம்ம இந்த லெசனில் Ask ப்ரைஸ்னா என்ன, Bid ப்ரைஸ்னா என்ன, தென் ஸ்ப்ரெட்டுனா என்னன்றதை கொஞ்சம் இந்த லெசனில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில கான்செப்ட் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் பெட்டர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச். எக்ஸ்சேஞ்ச்னா என்ன அப்படின்றது. ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இந்தியன் மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு பத்து குவான்டிட்டி ஆஃப் ஸ்டாக்கை வந்துட்டு பை பண்ண போறீங்கன்னா, ஸோ அதே பத்து குவான்டிட்டி ஆஃப் ஸ்டாக்கை வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க செல் பண்ணுறாங்கன்னா, ஸோ ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் எக்ஸ்சேஞ்ச். அதை தான் நம்ம நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பையரையும் செல்லரையும் கனெக்ட் பண்ணுறது. தென் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டீலர். டீலர்னா யாரு? டீலர்ன்றவங்க வந்துட்டு ஒரு விவசாயி வந்துட்டு தொண்ணூறுரூவாய்க்கு ஒரு ஆப்பிளை வந்து செல் பண்ணுறாரு. ஸோ கஸ்டமர் வந்து அவர்கிட்ட வந்து தொண்ணூறுரூவாய்க்கு பை பண்ணிட்டு இன்னொருத்தர்கிட்ட கஸ்டமர்கிட்ட நைன்டி ஃபைவ் ருபீஸுக்கு செல் பண்ணுறவர் பேர் தான் டீலர். ஸோ ஒரு இன்டர்மீடியட்டாக இருப்பார். ஸோ நான் இப்போ எதுக்கு இந்த எக்ஸ்சேஞ்ச் அண்ட் டீலர் எது சொல்கிறேன்னா, இந்த ஃபாரெக்ஸ் புரோக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீலர் கான்செப்டில் தான் ஒர்க் ஆகுறாங்க. ஸோ எக்ஸ்சேஞ்சுன்றது நம்மளுடைய ஸ்டாக் பை பண்ணுற செல் பண்ணுற மாதிரி. தென் பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் உள்ள ஒரு மெயின் பிளேயர்ஸ்லாம் யார் அப்படின்னு தெரியணும் நமக்கு. ஸோ ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா banks, central banks, then financial institution, then பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் high number of the trading வந்து லார்ஜ் நம்பர் ஆஃப் வால்யூமில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்கள எல்லாமே நம்ம வந்து லிக்விடிட்டி ப்ரொவைடர்னு சொல்கிறோம். ஸோ நம்ம ஒரு இண்டிவிஜுவலாக இருந்து நம்ம டைரெக்டாக நம்ம வந்து இவங்ககிட்ட ட்ரேட் பண்ணலாமான்னா டெஃபினட்டாக ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் ஒரு ஃபாரெக்ஸ் புரோக்கர்ன்றவங்க வந்துட்டு வராங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேங்க்ஸ்டையோ ஒரு ஃபினான்ஷியல் இன்ட்ரியோ ஒரு பெட்டரான எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை வாங்கி நம்மகிட்ட வந்துட்டு கொடுத்து அவங்க ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கொடுக்குறப்போ கொஞ்சம் அதிகமான விலை வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு ஃபாரெக்ஸ் புரோக்கரை வந்துட்டு ஒரு டீலர் கான்செப்டில் ஒர்க் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். தென் இந்த ஃபாரெக்ஸ் புரோக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு zero point nine one nine one டூல இருந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ரேட்ல இருந்து ஒரு லிக்விடிட்டி ப்ரொவைடர் இருந்து நமக்கு வாங்குறாங்கன்னா அவங்க நமக்கு கொடுக்குறப்போ ஒரு Ask price தென் Bid ப்ரைஸ்ன்னு சொல்லி கொடுப்பாங்க. Ask ப்ரைஸ்னா அவங்க கேட்கும் விலை, தென் Bid ப்ரைஸ்னா நம்மகிட்ட இருந்து அவங்க வாங்கும் விலை. ஸோ நம்ம வந்து பை என்ட்ரி எடுக்கிறோம்னா Ask ப்ரைஸில் என்ன ட்ரேட் ஆ டிஜிட்டலில் ட்ரேட் ஆகுதோ அந்த ப்ரைஸில் நமக்கு ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் பை பண்ணதை செல் பண்ணுறப்போ உங்களுக்கு Bid Price என்ன ட்ரேட் ஆகுதோ ஸோ அந்த ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வந்து ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இந்த Ask ப்ரைஸுக்கும் Bid ப்ரைஸுக்கும் உள்ள டிஃப்ரென்சியேட் பார்த்தீங்கன்னா அதை ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடில் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். தென் மெட்டா ட்ரேடர் சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கரன்சி பேரோடைய Bid and Ask price வந்துட்டு உங்களுக்கு சைடில் ஷோ ஆகிக்கிட்டு இருக்கும்.
தென் ஸ்ப்ரெட்டு. ஸ்ப்ரெட்டுன்றது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது புரோக்கர் நம்மகிட்ட இருந்து கேட்கும் விலை, Ask price. நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு Ask ப்ரைஸில் என்ன ட்ரேட் ஆகுதோ அது எக்ஸிக்யூட் ஆகும். தென் Bid price. Bid ப்ரைஸ்ன்றது புரோக்கர் வந்து நம்மகிட்ட இருந்து வாங்கும் விலை. ஸோ நீங்கள் வந்து பை பண்ணதை செல் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து Bid ப்ரைஸில் உங்களுக்கு வந்து ட்ரேடு வந்து எக்ஸிக்யூட் ஆகும், செல் பண்ணுற ட்ரேடு. இந்த Ask ப்ரைஸுக்கும் Bid ப்ரைஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை தான் நம்ம ஸ்ப்ரெட்டுன்னு சொல்கிறோம். இந்த உதாரணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யூரோ யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா ask price one point one zero five த்ரீல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. தென் Bid price பார்த்தீங்கன்னா one point one zero five ஒன்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இரண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா டூ பிப்ஸ். ஸோ டூ பிப்ஸ்ன்றது ஸ்ப்ரெட் காஸ்ட்டு. ஸோ நம்ம வந்து டூ பிப்ஸு வந்து நம்ம வந்து புரோக்கருக்கு ஒரு சார்ஜாக நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அது எப்படின்றத பார்க்கலாம். முதல் இந்த ஸ்ப்ரெட்டுன்ற பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப்பாக இருக்குது. ஸோ வந்துட்டு ஃபிக்ஸ்டாகவும் இருக்குது, வேரியபிளாகவும் இருக்குது. ஃபிக்ஸ்டுன்றது எப்படின்னா ஒரு சில புரோக்கர்ஸ் வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூட்டன் இல்லை ஒரு பேங்க்ஸ்ல இருந்து மட்டும்தான் அவங்க வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை வாங்குவாங்க. வாங்கிட்டு நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன amount zero point four zero point ஃபோரில் வந்துட்டு Bid and Ask price கொடுத்து நம்மகிட்ட வந்து செல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ்டாகவே இருக்குது இந்த மாதிரி புரோக்கர்கிட்ட இருக்கலாம். இது வேரியபிள் ஸ்ப்ரெட்டுன்றது ஒரு சில புரோக்கர் வந்து நிறைய பேங்க்ஸ்கிட்ட நிறைய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூட்ல இருந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை வாங்குவாங்க. ஸோ அதனால கஸ்டமர் கிளைண்ட்டுக்கு கொஞ்சம் பெட்டர் ப்ரைஸில் வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அதனால கொஞ்சம் ஸ்ப்ரெட் அண்ட் Ask வந்துட்டு Bid அண்ட் Ask வந்து கொஞ்சம் வேரியபிளாக இருக்கும். இந்த நான் சொன்ன வேரியபிள் புரோக்கர், அதாவது வேரியபிள் ஸ்ப்ரெட்டில் நம்ம கொடுக்குற புரோக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மார்க்கெட் கண்டிஷனில் வந்துட்டு மேக்ஸ் மேக்ஸிமம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிப்ஸ்லேருந்து டூ பிப்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து ஸ்ப்ரெட்டு கொடுப்பாங்க. இதுவே நமக்கு வந்துட்டு எனி மேஜர் நியூஸ் ஈவெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஹைலி வாலட்டைலாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு மார் அதிகமாக ஒரு டுவெண்ட்டி பிப்ஸ் மேலே சடனாக மூவ் ஆகும், டென் பிப்ஸ் சடனாக கீழே மூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் லிக்விடிட்டி ப்ரொவைட்னா கரெக்டான எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி டயத்தில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட்டும் ரொம்ப ஒய்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்ப்ரெட்டு ஒய்டாக இருக்குன்னா ஒரு டுவெண்ட்டி பிப்ஸ் வரைக்கும் கூட ஒய்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகாமல் இருக்கிறது கொஞ்சம் பெட்டராக ஆப்ஷன். தென் நான் வந்து சொன்னதான், அதாவது நீங்கள் வந்து Ask ப்ரைஸையும் Bid ப்ரைஸையும் மைனஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ப்ரெட் வரும். ஸ்ப்ரெட்டுன்றது ஒரு காஸ்ட் வரும். அதை எப்படி கால்குலேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஒன் லாட்ஸ் வந்து நீங்கள் செல் பண்ணுறீங்கன்னா உங்களோட ட்ரேடிங் ஸ்டார்டிங்லேயே minus one point four forty cent வந்துட்டு நெகட்டிவ்ல தான் ஓப்பன் ஆகிருக்கும். நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறப்போ நீங்கள் பை அண்ட் செல் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய கமிஷன் சார்ஜஸ் எல்லாம் வந்து அவங்க பிடிப்பாங்க. ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் உங்களுக்கு சார்ஜஸ் எல்லாமே முன்னாடியே அவங்க பிடிச்சிருவாங்க. இதுவே நீங்கள் வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் லாட்ஸ் நீங்கள் வந்துட்டு இப்போது ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா அப்போ வந்து செவன் டாலர் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் காஸ்ட்ன்றது நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேயே செவன் டாலர்ன்றது உங்களுக்கு மைனஸில் ஓப்பன் ஆகும். ஸோ இதாங்க ஓவராலாக Bid ப்ரைஸ்னா என்ன, Ask ப்ரைஸ்னா என்ன, தென் ஸ்ப்ரெட்டுன்னா என்னது. ஸோ அப்கமிங் லெசனில் நான் உங்களுக்கு வந்துட்டு இந்த பிப்ஸ்னா என்ன, பாயிண்ட்ஸ்னா என்ன, தென் லாட்ஸ்னா என்ன, லிவரேஜ்னா என்னன்ற லெசன்ஸ்லாம் நான் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்குறேன். இன்கேஸ் இந்த லெசன் வந்து புரியாதவங்க மேபி வந்து பிப்ஸ்ன்ற வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், லெசனை வந்து அப்டேட் பண்ணுறேன். அந்த லெசனை பார்த்துட்டு மறுபடியும் இந்த லெசனை பாருங்கள், இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸில் அல்காரிதமாக ட்ரேட் பண்ணுற பாட் அல்காரிதமாக ட்ரேட் பண்ணுற பாட்டை செல் பண்ணலான்னு இருக்கேன். மேபி நான் அதோடைய அப்டேட் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேபி நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். Okay guys, thank you.